அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 40ல் 10ஆம் வகுப்பு பொதுத்தமிழ்லேருந்து இயல் 4 வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இலா என்னும் உரையாடும் மென்பொருளை உருவாக்கி உள்ள வங்கி எது? இலா அப்படிங்கிற உரையாடு மென்பொருளை உருவாக்கி உள்ள வங்கி எது? ஆன்சர் பாரத ஸ்டேட் வங்கி. ஓகேங்களா, பாரத ஸ்டேட் வங்கி SBI தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்த வினா, பெப்பர் என்னும் இயந்திரம் மனிதனோடு தொடர்புடைய நாடு எது? பெப்பர் என்னும் இயந்திர மனிதனோடு தொடர்புடைய நாடு எது? ஆன்சர் ஜப்பான். அடுத்த வினா, பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் யார்? பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். அடுத்த வினா, மாயம் என்பதன் பொருள் என்ன? மாயம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் விளையாட்டு. பெருமாள் திருமொழி என்னும் நூல் 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? பெருமாள் திருமொழி என்னும் நூல் 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது திருமொழியாக இருக்குது? ஆன்சர் 5வது திருமொழியாக இருக்குது. குலசேகர ஆழ்வாரின் காலம் என்ன? குலசேகர ஆழ்வாரின் காலம் என்ன? ஆன்சர் 8ஆம் நூற்றாண்டு. பரிபாடல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பரிபாடல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கீரந்தையார். கீரந்தையார் தான் பரிபாடல் என்னும் நூலின் ஆசிரியர். அடுத்த வினா, ஊழ் என்பதன் பொருள் என்ன? ஊழ் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் முறை. வளர்வானம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வளர்வானம் என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. பரிபாடல் எவ்வகை நூல்களுள் ஒன்று? பரிபாடல் எவ்வகை நூல்களுள் ஒன்று அப்படின்னா 8 தொகை நூல்களில் ஒன்று. 8 தொகை நூல்களில் ஒன்று. அடுத்த வினா, பரிபாடலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருப்பதாக கூறப்படுகிறது? பரிபாடலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருப்பதாக கூறப்படுது? ஆன்சர் 70 பாடல்கள்.
பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 1988. 1988. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் தன்மை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? கீழ்கண்டவற்றுள் தன்மை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஆன்சர் யான் அப்படிங்கிறது தான். யான். கீழ்கண்டவற்றுள் முன்னிலை வினைகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? கீழ்கண்டவற்றுள் முன்னிலை வினைகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஆன்சர் வந்தீர் அப்படிங்கிறது தான். கீழ்கண்டவற்றுள் படர்க்கை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? கீழ்கண்டவற்றுள் படர்க்கை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஆன்சர் அது. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ் எனப்படும். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை எனப்படும். நீ வந்தாய் என்பது என்ன? நீ வந்தாய் அப்படின்னு சொல்லப்படுறது என்னன்னா வழாநிலை அப்படின்னு சொல்லப்படுது. நேற்று வருவான், நேற்று வருவான் என்பது வழுநிலை. நேற்று வருவான் அப்படிங்கிறது வழுநிலை. இலக்கண முறைப்படி பிழையுடது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை என்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது என்ன? வழு அமைதி அப்படின்னு சொல்லப்படுது. இலக்கண முறைப்படி அது தப்புனாலும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணத்தால் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, பிழை இல்லை அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கு பேர் தான் வழு அமைதி. வழு அமைதி எத்தனை வகைப்படும்? வழு அமைதி 5 வகைப்படும். அடுத்த வினா பாருங்க. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும் என்பது என்ன வழு அமைதின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? மரபு வழுவமைதி. மரபு வழுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா என்பது என்ன வழுவமைதி? வாடா ராசா வாடா கண்ணா என்பது பால் வழுவமைதி. பால் வழுவமைதி. டெபோரா பர்னாந்து எந்த நாட்டு தமிழ் கவிஞர்? பர்னாந்து அப்படிங்கிறவர் எந்த நாட்டு தமிழ் கவிஞர்? இலங்கை நாட்டை சேர்ந்த கவிஞர். காலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? காலம் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது மக்களே. ஸோ 10th இன்னும் ஒரு 5 6 7 8 9 இன்னும் ஒரு 5 ஏழ்கள் தான் பேலன்ஸ் இருக்குது. அந்த 5 முடிச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வீடியோ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிடலாம். ஏன்னா இதை ஆரம்பித்ததை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொஷின் ஆன்சர் கொண்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் வீடியோ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிட்டு இருக்க எல்லாருக்குமே நன்றி.